கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை அப்போஸ்தலர் அதிகாரம் நான்கு வசனம் முப்பத்தி ஒன்று. அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தைரியமாய் போதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நான்கு இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களில், இப்பொழுதும் கர்த்தாவே, அவர்கள் பயமுறுத்துதல்களை தேவரீர் கவனித்து உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு விரோதமாகவும் அவருடைய ஜனங்களுக்கு விரோதமாகவும் கூட்டம் கூடி அவர்களை பயமுறுத்தின போது அவர்கள் பயந்து பின்வாங்கி செல்லாமல் அவர்கள் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் தேவ சமூகத்தில் இருந்து முழு தைரியமாக உம்முடைய வசனத்தை சொல்ல அனுக்கிரகம் செய்தருளும் என்று மன்றாடினார்கள். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். நாமும் கர்த்தரை அறிந்திருக்கிறோம். அவர் நம்மை தேடி வந்து நம்மை மீட்டெடுத்துள்ளார். அவருடைய வார்த்தைகளை நாம் அறிந்து தியானிக்கிறோம். அதை கை கொண்டு வாழ்கிறவர்களாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தைரியமாக பிறருக்கு போதிக்க வேண்டும். கர்த்தருடைய வசனங்களை நாம் பிறருக்கு சொல்லும் போது அநேகரை அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து தப்புவிக்க முடியும். ஆனால் நாம் சில நேரங்களில் கர்த்தரை அவருடைய அன்பை குறித்து எப்படி சொல்லுவது என எண்ணி பயந்து பின்வாங்குகின்றோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருப்பாரானால் பயம் நம்மை மேற்கொள்ள முடியாது. அப்போஸ்தலர்களும் கூடியிருந்த ஜனங்களும் ஒரே மனதோடு ஒரே இருதயம் உள்ளவர்களாய் ஜெபித்த போது பரிசுத்த ஆவியினால் அவர்கள் நிரப்பப்பட்டவர்களாய் முழு தைரியத்தோடு வேத வசனத்தை போதித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர் பிள்ளையாகிய நாமும் அவர் வார்த்தைகளை சொல்ல தயக்கம் காட்டாமல் சந்தோஷமாய் போதிக்க வேண்டும். நாம் இருக்கும் இடங்களிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லுவதற்கு அநேக எதிர்ப்புகள் காணப்படலாம், அநேக பயமுறுத்துதல்கள் காணப்படலாம். ஆனாலும் நாம் பயந்து போய் முடங்கி விடாதபடிக்கு கர்த்தருடைய ஊழியத்தை நாம் தைரியமாய் செய்ய வேண்டும். நம்மை பயமுறுத்தும்படியாக, நம்மை முடங்கடிக்க, நம்மை விழப்பண்ணும்படியாக பிசாசு அநேக சதி திட்டங்களை தீட்டலாம். ஆனால் நாம் அவருக்குள் நிலைத்திருந்து அவருடைய பெலத்தை பெற்று நாம் வாழும்போது கர்த்தருடைய வசனத்தை தைரியமாய் போதிக்க முடியும். தேவைகளோடு, கஷ்டத்தோடு, பல பிரச்சனைகளோடு இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை போதிப்போம். அநேகர் மிகவும் மன உளைச்சலினால் என்ன செய்வதென்று அறியாமல் தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளும் சூழ்நிலையில் கூட காணப்படலாம். ஆனால் நாம் மௌனமாயிருப்போமானால் அந்த ஆத்மா நரகத்திற்கு சென்று விடுமே. ஆனால் வேத வார்த்தைகளை, விசுவாச வார்த்தைகளை நாம் அவர்களுக்கு அறிவிக்கும் போது அவர்கள் தவறான முடிவுகளை எடுக்காதபடிக்கு கர்த்தர் அவர்களுடைய இருதயத்தில் கிரியை செய்வார். ஆகவே என்ன சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைகளை தைரியமாய் போதிப்பதற்கு வெட்கப்படாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நான்கில் எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்ற வசனத்தின்படி எல்லா ஜனங்களும் கர்த்தரை அறிய நாம் முன்மாதிரி உள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளை காணும்படியாகவும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாகவும் நீர் தந்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தைரியமாய் பிறருக்கு சொல்லத்தக்கதான பெலனை, கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகள் சமாதானத்தை கொடுக்கிற வார்த்தைகளாக இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தை இழந்து பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வசனத்தை யாவரும் அறிந்து கொள்ள, உம்முடைய நாமத்தை நாவுகள் யாவும் அறிக்கை செய்ய கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.